Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சில சுலபமாக செய்யணும், அதே சமயம் டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சாலும் டேஸ்டியாக இருக்கணும். அந்த மாதிரி சிக்கன் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டு கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா எலும்பு சதைப்பகுதி எல்லாம் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அரிசி களைஞ்ச தண்ணியில் நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிட்டிங்கன்னா தான் சிக்கன் வந்து நல்லா சாப்பிடும்போது அந்த ராஸ்மெல் இருக்காது. இப்போ ஒரு நாலு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறப்ப தான் இந்த நல்லா ஊற வச்சிடணும். இந்த சிக்கனை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் குழம்பு வைக்கிறப்ப நல்லா டேஸ்டியாக, அதே சமயம் அந்த நார் மாதிரி இருக்காது. இதுக்கு வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சிருக்கேன். இது எப்படி அரைச்சி அரைச்சேங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். ரெண்டு கிலோ சிக்கனுக்கு நான் எந்த அளவு சேர்க்குறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ம ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க, இது தனித்தனியாக இல்லை அப்படின்னா. இப்போ கல்லுப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் நம்ம வந்து ஒரு கரண்டியால் ஒரு கரண்டி நல்லா ரொம்ப மீடியம் புளிப்பு உள்ள தயிர், முத நாள் ஊற்றின தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டி தயிர் ஒன்றரை கரண்டி போல் ஊற்றிக்கோங்க குழம்பு கரண்டியால். ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் சிக்கன் மசாலா வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலாவும் சேர்க்க போகிறோம். ஆனால் அது வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்து ஊற வச்சா போதும். இப்போ இந்த மசாலாலாம் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. அந்த தயிரெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அதில் சேர்ந்துருக்கிறதுனால அந்த சிக்கனோட அந்த ஃப்ளஷ்ஷு வந்து நல்லா சாஃப்டாகிடும். சாஃப்ட்டுன்னா எப்படின்னா, நம்ம வந்து நம்ம எடுத்து அந்த சிக்கனை சாப்பிடும்போது சிக்கன் வந்து நார் மாதிரி வரக்கூடாது. நார் நாராக வந்துச்சு இல்லை கல் மாதிரி இருக்குது, எத்தனை நம்ம குக்கரில் வச்சாலும் எனக்கு வந்து அந்த மாதிரி கல் மாதிரி தான் இருக்குது, அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஜூஸியாக இல்லைன்னு பல பேருக்கு தோணும். இது இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா ஊற வச்சுட்டு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரியிற வேலையெல்லாம் முதல்ல இதை ஊற வச்சிட்டிங்கன்னா அதை அரியிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம குழம்பு ஒரு பத்து நிமிஷத்தை செஞ்சு முடிச்சிடலாம். கெஸ்ட்டெல்லாம் வராங்கன்னா குழம்பு வந்து நம்ம வந்து டக்குன்னு வைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது நல்லா ஊறட்டும். சிக்கன் வந்து எல்லா இடமும் நல்லா மசாலா இறங்கியிருக்கு. இதை நல்லா ஊற வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊறலாம். இதில் இப்போ சிக்கன் மசாலா, இது வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலாங்க. இது குக்கரில் வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இது போடுவேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். முன்னாடியே சேர்த்து ஊற வைக்கலாம். நான் வந்து அந்த குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி தான் நான் வந்து அதை போட்டு ஊற வைப்பேன். ரொம்ப நம்ம அதில் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோமா, ரொம்ப ஸ்மெல்லு வந்து சிக்கனில் ஏறிடும். அதனால் நான் வந்து அந்த ஊற வச்சு ஒரு கடைசியாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதில் சேர்ப்பேன். சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு கொடுத்துருங்க. சிக்கன் மசாலா இது வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா. இதோட ரெசிபி நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். போட்டு நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ குக்கரில் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது இந்த நம்ம ஊற வச்சுருக்க இந்த சிக்கனை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிலோ அளவுக்கு பிடிக்கிற அந்த குக்கரில் நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். ஒரு முந்நூறு எம்எல் முந்நூறு எம்எல்லேருந்து நானூறு எம்எல் கம்மியாக தான் நான் என்ன தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப முழுகிற அளவுக்கெல்லாம் தண்ணி வைக்க வேண்டாம். ஏன்னா சிக்கன்லேருந்தும் தண்ணி விடும். தண்ணி விட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டே விசில் விட்டு எடுத்துருங்க. ரெண்டு விசில் விட்டால் போதும். நல்லா ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு தேங்காய் மசாலா மட்டும் அரைச்சிடணும். தேங்காய் ஒரு ஒரு முடி தேங்காய், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இனிமேல் குழம்பு தாளிக்கிற வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு இரநூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இது மட்டும் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்க்கலை. வெங்காயம் இதுக்கு வந்து ரெண்டு கிலோ கறிக்கு வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ வாக்குக்கு நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி சிக்கன் குழம்புக்கெல்லாம் தாளிப்போமோ அந்த மாதிரி தான் இது செய்ய போகிறோம். நம்ம வந்து இந்த ஊற வச்சுட்டு இந்த சிக்கன் குழம்பு வைக்கிறதுனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, நம்ம ரொட்டி, இல்லை எதுக்கு வேணால் இட்லி தோசை எதுக்கு வேணாலும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கிரேவியெல்லாம் அதில் கொட்டி நம்ம வேக வச்சதையும் எடுத்து நம்ம இதில் போட்டு செய்கிறப்போ அது வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். சிக்கன் ரெசிப்பியை எப்படி வேணாலும் சமைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சன்லேயே இருக்கிற அந்த ஒரு டைம் உங்களுக்கு தெரியாது. சீக்கிரமே சிக்கன் சிக்கன் குழம்பு வச்ச மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கன் சேர்க்கணும். வேக வச்ச சிக்கன் நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கோம். அதுதான் இதில் சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இது குழம்பு வேணும் மாதிரினாலும் நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட போகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எலும்புலேருந்து பிரிஞ்சு அந்தளவுக்கு வரல. அதே சமயம் நல்லா பஞ்சு மாதிரி கயண்டு வருது.
சிக்கன் வந்து நல்லா பாருங்கள், இந்த கரண்டியில் த லைட்டாக தண்டும் போதே உடையுது பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வ வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேலை நம்மளுக்கு சிம்பிள் ஆகிடுச்சு. அதே சமயம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்க விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க சிக்கனை அந்த இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க, குழம்பு வந்து தண்ணி விடும். அதனால் இந்த இந்த தண்ணியிலேயே நல்லா கரண்டியால் நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க விடுங்க. நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அதில் மெர்ஜாகி நல்லா கலந்து வரட்டும். பாருங்கள், நல்லா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இது நல்லா இப்படியே கூட சாப்பிட்லாம், தேங்காய்லாம் ஊற்றாமல் கூட சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் ஊற்றிட்டு நம்ம அந்த இதை கசகசா வச்சு எல்லாம் அரைச்சி நம்ம சேர்க்குறோமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா வந்திருக்கு. இப்போ தேங்காய் அரைச்ச தேங்காவை இதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. சுலபமான முறையில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியான ரெசிபி தாங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சிக்கன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சிக்கன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.